அன்பர்களுக்கு வணக்கம். ரதசப்தமி அன்னைக்கு சூரிய பகவானை வழிபட்டால் நமக்கு இருக்க நோய்கள் அகலுன்றது பல பேருக்கு தெரியாது. அதை பற்றின பதிவு தான் இது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். அனைவரும் கண்டிப்பாக வழிபட வேண்டிய நாள் தான் ரதசப்தமி. திதிகளில் ஏழாவது திதியாக வருவது சப்தமி. அதிலும் தை மாசி மாதங்களில் வளர்பிறையில் வரக்கூடிய சப்தமி மிகவும் விசேஷம். இந்த ரதசப்தமி அன்று, அதாவது சூரிய பகவான் தன்னுடைய ரதத்தை வடகிழக்கு திசையில் திருப்பக்கூடிய நாள்தான் ரதசப்தமி. இது சூரிய பகவானை வழிபட வேண்டிய மிக முக்கியமான நாள். உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் இயங்குவதற்கு தேவையான அனைத்து ஆற்றலையும் வழங்கக்கூடியவர் சூரிய பகவான் தான். ஒவ்வொரு ஆன்மாவுடன் தொடர்புடைய இவர்தான் ஜீவாத்மாவை பரமாத்மாவுடன் இணைய செய்து இறுதியாக மோட்சத்தை வழங்கக்கூடியவர். ரதசப்தமி என்பது மகாபாரதத்தில் பீஷ்மருடன் தொடர்புடைய நாள்தான். பாரத போரின் போது போர்க்களத்தில் அம்பு படுக்கையில் கிடந்த பீஷ்மர் தன்னுடைய உயிர் பிரிவதற்கு உத்திராநாய காலம் வரும் வரை காத்திருந்தார். உத்திராநாயம் காலம் வந்த பிறகும் அவரது உயிர் உடலை விட்டு நீங்காமல் இருந்து கொண்டே இருந்தது. இதற்கு காரணம் புரியாமல் தவித்த பீஷ்மருக்கு விளக்குவதற்காக கிருஷ்ணர் அருளால் வியாசர் அங்கு வந்து அவர் தன் ரத சப்தமி வழிபாடு பற்றி பீஷ்மருக்கு விளக்கினார். வியாசர் சொன்னபடி பீஷ்மரும் இந்த உடல் அதிகமான பாவங்களை சுமந்து கொண்டிருப்பதால் உயிர் பிரியாமல் உள்ளது. அதனால் என்னுடைய பாவங்கள் அனைத்தும் எரிந்து இந்த உயிர் உடலை விட்டு நீங்கும் வகையில் அதிகமான வெப்பத்தை என் மீது பாய்ச்சி அருள வேண்டும் என வேண்டிக் கொண்டார். அதற்கு பிறகே அவருடைய உயிர் பிரிந்ததாக புராணங்கள் கூறுகின்றது. தீராத நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், நோயால் நீண்ட காலமாக அவதிப்பட்டு வருபவர்கள், கொடிய நோயால் அகால மரணம் ஏற்படாமல் இருப்பதற்கும் நம்முடைய உடல் ஆரோக்கியம் பெற்று வீட்டில் உள்ள வறுமை ஒழிந்து செல்வ வளம் பெருகுவதற்கு ரதசப்தமி நாளில் சூரிய பகவானை வழிபட வேண்டும். இந்த வழிபாட்டினை அனைத்து வயதினரும் செய்வது சிறப்பானது. ரதசப்தமி நாளில் புனித நீர்நிலைகளில் நீராடுவது சிறப்பானது. முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிய முறையில் ரதசப்தமி வழிபாட்டினை நாம் மேற்கொள்ளலாம். ரதசப்தமி நாளில் காலையில் எழுந்து சூரிய உதயத்திற்கு பிறகுதான் குளிக்க வேண்டும். சூரிய பகவானை மனதார நினைத்து நம்முடைய உடலில் என்னென்ன நோய்கள் உள்ளதோ அவைகள் அனைத்தும் நீங்கி ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு கிழக்கு நோக்கி நின்று குளிக்க வேண்டும். குளித்துவிட்டு வீட்டில் சூரிய ஒளி படும் இடத்தில் அல்லது பூஜை அறையில் சுவாமியை வேண்டிக் கொள்ளலாம். சூரியனுக்குரிய மந்திரத்தை சொல்லி வேண்டலாம். அப்படி தெரியாதவர்கள் சூரியனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாச ஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை 7 அல்லது 9 முறை சொல்லி சூரிய பகவானை நம்ம வேண்டிக் கொள்ளலாம். நாம் இந்த மந்திரம் சொல்லி வேண்டிக்கலாம். அப்படி மந்திரம் சொல்ல முடியாதவங்க சூரிய பகவானை மனதார வேண்டிக்கலாம். நமக்கு உடம்புல என்ன உபாதைகள் இருக்கோ அதை சூரிய பகவான்கிட்ட சொல்லி நமக்கு இதெல்லாம் குணமடையணும்னு சொல்லி வேண்டிக்கிறோன்னா கண்டிப்பாக நமக்கு சூரிய பகவான் நம் உடலில் உள்ள எல்லா நோய்களையும் அகற்றி நமக்கு சுகத்தை அளிப்பாருங்க. இந்த ரதசப்தமி நாளோட சிறப்புகள் பல பேருக்கு தெரியாது. பலவிதமான சிறப்புகளை தரும் இந்த நாளில் சூரிய ஜெயந்தி என்ற பெயரில் கொண்டாடப்படுவதும் உண்டு. வழக்கமாக தை மாதத்திலேயே ரதசப்தமி விழா கொண்டாடப்படும். ஆனால் இந்த ஆண்டு மாசி மாதம் இன்னைக்கு வந்திருக்கு. பக்தர்கள் அனைவரும் சூரிய பகவானை நமஸ்காரம் செய்து சூரிய பகவானோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுவோம். பெரியோர்களை மதிப்போம். இந்த ரதசப்தமி திருப்பதியில் மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். எல்லாம் வல்ல சூரிய பகவானை இந்த ரதசப்தமி நன்னாளில் மனதார வேண்டிக்கிட்டு நம் உடம்பில் உள்ள நோய்கள் அகல நாம் சுவாமியை வழிபடுவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.